Welcome friends, இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான கருவாடு ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். கூடவே வந்து புளியும் நம்ம தேவையான அளவுக்கு எடுத்து ஊற வச்சிடலாம். இதுக்கடுத்து ஒரு பேன் வச்சிடலாம். பேன் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அது கூடவே வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அது எண்ணெயும் காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணி கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதோட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா 7-8 பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம், அதுவும் இதோட ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் இதோட ஆட் பண்ணி நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து 5 கத்திரிக்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இதோட சேர்த்து ஒரு 4-5 கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை இதோட ஆட் பண்ணி நல்லா கலந்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு காரம் போட்டு நல்லா வந்து பரட்டி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். இடையில இடையில வந்து நம்ம திறந்து விட்டு செக் பண்ணிக்கலாம், அடி ஏதாவது பிடிக்குதா. வெந்ததுமே வந்து ஒரே ஒரு முருங்கைக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாகவும் இருக்கும், குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் முருங்கைக்காய் முதல்ல போடலன்னா ரொம்ப வெந்துடும், வெந்துச்சுன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்காது. அதனால் பாதி வேகும் போது, அதாவது கத்திரிக்காய் பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம முருங்கைக்காய் ஆட் பண்ணோம் அப்படின்னா குழம்பு ரொம்ப காய் எல்லாமே பாருங்கள் நல்லா வந்து வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கருவாடை ஆட் பண்ணிடலாம். புளி கரைசல் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஊற்றி வேக வச்சுக்கலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருந்தால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சதுன்னா குழம்பு வந்து கூடி வந்துடும். ஸோ கொதிக்கட்டும். சூப்பராக பாருங்கள், குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ கருவாடு போட்டு கருவாடு எங்கே இருக்குன்னே தெரியல. ஸோ லாஸ்ட்டாக ஃபைனல் டச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லி போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ரைஸ்க்கோ களிக்கு போட்டு சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும் காம்பினேஷனு. இன்னும் பழைய சாதத்துக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.